அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் வாகைக்குளம்பட்டி மைதானத்தில் வைத்து மாலை சரியாக ஐந்து மணி அளவில் வெள்ளாளர்களின் எழுச்சி பொதுக்கூட்டம். அந்த எழுச்சி பொதுக்கூட்டம் வெள்ளாளர்களின் எழுச்சியாக மாற்றுவதற்கு இன்னைக்கு ராஜபாளையத்தில் சுற்றியுள்ள அனைத்து கிராமத்திற்கும் சென்று வந்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் மிகவும் உற்சாகமாக ஒவ்வொரு கிராமத்திலிருந்து ஆஹ், விளம்பர பதாகை பேனர் வைக்கிறாங்க. தற்போது அந்த பேனர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. குறுக்கன்குளம், கங்கனாங்குளம், கண்ணார்பட்டி, பாலசுப்ரமணியபுரத்துலேருந்து வைக்காங்க. படிக்காசா வைத்தாம்பட்டியிலேருந்து பேனர் வைக்கிறாங்க. நம்ம வாகைக்குளம் பட்டியிலிருந்து பேனர் ஆல்ரெடி வைத்து விட்டார்கள். இதே போல் ராஜபாளையத்தில் சுற்றி இருக்க கிராமத்திலிருந்து இளைஞர்கள், ஊர் சமுதாய பெரியவர்கள் அஹ், நம்முடைய சமுதாயத்தின் எழுச்சியை காட்டுவதற்கு, நம் சமுதாயத்தின் ஒற்றுமையை காட்டுவதற்கு, இழந்த அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு, வேளாளர் பெயரை மீட்பதற்கு, வெள்ளாளரின் உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கு நம்ம கிராமம் சார்பாக ஒவ்வொரு இடத்திலும் வெளியே மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய இடத்துல பேனர் வைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள், வேளாளர்களின் இளைஞர்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேன். அதே போல நாளை தினம் நம்மளோட திருத்தங்கல் அஹ், சங்கம் சார்பாக அஹ், பேனர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமம் சார்பாக தன்னிச்சையாக வாகனங்களை ரெடி பண்ணி பெரும் கூட்டமாக ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வெள்ளாளர்களின் எழுச்சியாக ராஜபாளையம் திகழும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அனைவரும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ராஜபாளையம் அருகில் உள்ள வாகைக்குளம்பட்டி மைதானத்திற்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.